சிவகுரு சொற்பொழிவு நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து பல ஆன்மீக தகவல்களை பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு முருகப்பெருமானின் அதிவிசேஷம் பொருந்திய விரத தினங்கள் ஒன்றான வைகாசி விசாகத்தை பற்றி பார்க்க போகிறோம். வைகாசி விசாகத்திற்கு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆறு நட்சத்திரத்தின் ஒரு கூட்டு நட்சத்திரமாக இந்த நட்சத்திரம் கூறப்படுது. முருகப்பெருமானோ பன்னிரு கையோன் ஆறுமுகப்பெருமான். அவன் ஆ அவனுக்கு ஆறுமுகன்னு ஒரு பேர் உண்டு. முருகப்பெருமான் அவதாரம் செய்த திரு நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளாக வெளிப்பட்ட அந்த நாளை தான் நம்ம வைகாசி விசாகமாக கொண்டாடுறோம். பெருமான் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக தீப்பொறியாக இருந்தவர் குழந்தைகளாக மாறி அவதாரம் செய்கிறார். பிறகு கார்த்திகை பெண்கள் வளர்த்து முருகன் உமையம்மை அணைக்க ஆறு முருகனும் ஆறு குழந்தையும் ஒரு குழந்தையாக மாறியதை நாம் கொண்டாடுகிற நேரமும் இதே விசாக தினத்திலிருந்து தான். இந்த விசாக தினத்திற்கு மற்றும் ஒரு சிறப்பு என்னென்னா, வள்ளல் பெருமானார் சத்திய ஞான தர்மசாலைய நிறுவிய தினமும் இன்று தான். அதே போல் புத்தர் பிறந்த நாளும் இதுதான். புத்தரோட ஞானம் பெற்ற நாளும் இதுதான். நம்மாழ்வார் அவதார தினமும் இதுதான் என பல சிறப்புகள் கொண்ட இந்த நட்சத்திரத்துக்கு விசாக நட்சத்திரம்னு பேர் உண்டு. முருகப்பெருமானுக்கு விசாகன்னு கூட பேர் உண்டு. வி அப்படின்னா பக்ஷி, அதாவது மயில் அப்படின்னும், சாகன் அப்படின்னா சஞ்சரிக்கிறவனும் பொருள் உள்ளதுனால முருகன் வந்து மயில் மீது சஞ்சரிக்கிறவர், அதனால் அவனுக்கு விசாகன்னு பேர் உண்டு. இந்த விரத தினத்தில் முருகப்பெருமானை பாடி பரவி தொழுது வழிபாடு செய்தால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்லுகிறார். முருகப்பெருமானை எவ்வாறெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னா, இது வசந்த காலமானபடியினால முருகப்பெருமானுக்கு குளிர குளிர பாலபிஷேகம் செய்வது, பால் குடம் எடுப்பது அதி விசேஷத்தை தரும். அது மட்டுமல்லாது அன்னதானம் செய்வது மிகப்பெரிய பலனை தரக்கூடியதாக இருக்கும். அன்னதானமும் குறிப்பாக குளிமையான பொருளாக பழங்கள் வாங்கி தர்றது, அதுபோல் நீர்மோர், பானகம் இது போன்ற ப பொருட்களை மற்றவர்களுக்கு தானமாக தர்றது மிக சிறப்பான ஒரு பலனை தரும். அது மட்டுமல்லாது விசிறி இது போன்ற பகுதி பொருட்களெல்லாம் இந்த கோடை காலத்தை மக்களுக்கு தானம் தர்றது அதிவிசேஷமான பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கர்ம வினைகள் வந்து விடுபடுவதற்கு காரணமாக இருக்கும். என்ன செய்தாலும் பரவாயில்லை, முடிந்த அளவுக்கு ஒரு நபருக்கேனும் அன்னதானம் செய்யுங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லப்படுறதுக்கு காரணமே இந்த ஒரு சிறப்புனால தான். நாமும் முருகப்பெருமானை வழிபட்டு உய்யுவோம். இந்த வழிபாடுக்கான வழிபாட்டு நேரம்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது வரைக்கும். அது மட்டுமல்லாது காலை பத்து இருபதுலேருந்து ஒன்பது ஒன்பது இருபதுலேருந்து பத்து இருபது கூட வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீங்கன்னா அது அதிவிசேஷ பலனையும் தரும். இன்றைக்கு முருகன் ஆலயங்களுக்கு போங்க, முருகனோட பாடி பரவி இறைவனை வழிபடுங்க. நன்றி, வணக்கம்.